Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங் பேஸ்டு கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்க்க போகிறோம். ரெண்டு லொக்கேஷனில் இருக்குது இந்த நிறுவனம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்பு தேவையான முழுமையான தகவலை பெற முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 12th, ITI, diploma, BE படித்தவங்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கான எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லை நான் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இல்லை நான் இது வரைக்கும் வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேறு செக்டாரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு இதை பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாதுனாலும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதனால் இந்த குவாலிஃபிகேஷன், பேசிக் குவாலிஃபிகேஷன் இருந்தாவே நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, சேலரி போக ESI, PF, அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த இடத்துல ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த குறிப்பிட்ட சரௌண்டிங் ஏரியாவுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் 14,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு நிறுவனத்துலேயும் இப்போ டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல காண்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.